Hi, hello, welcome to Viral Fact. இன்னைக்கு நாம ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். இந்த உலகம் உண்டானதுக்கு காரணம் ஆணும் பெண்ணும் ஒன்று கூடியதுதான். இது ஒரு நேச்சுரலான விஷயம். இந்த மாதிரி நேச்சுரல் மற்றும் அழகான விஷயத்தை எல்லாருமே விரும்புகிறோம். இந்த நேச்சர் நமக்கு ஒரு அழகான மற்றும் விசேஷமான பொருட்களை கொடுத்திருக்கு. இந்த மாதிரி சந்தோஷம் மற்றும் ஆனந்தமான நாளுக்கு நாள் நாம அந்த விஷயத்தோட பிரிந்து கொண்டே இருக்கோம். இந்த மாதிரி ஆட்களுக்கு மார்க்கெட்ல வந்திருக்கு லிவ் மஸ்டாங் என்ற ஒரு ஆயுர்வேத ஔஷதி கொண்டு வரப்பட்டுள்ளது. அந்த விஷயத்தை சோஷியல் மீடியா, டிவி மற்றும் மொபைல் போன்ற நவீன கருவிகளில் நீங்க கண்டிப்பா ப்ரோக்ராம்ஸ பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த விஷயத்தினால நிறைய பேரு பயமும் அடைஞ்சிருப்பீங்கன்னு எங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அந்த விஷயத்துக்கு எங்க வைரல் ஃபேக்ட் டீம் அந்த விஷயத்தில் உள்ள புரளிகளை தூரப்படுத்தி நிஜத்தை உங்க முன்னாடி கொண்டு வந்து உங்களுக்காகவே கொண்டு வரப்பட்டுள்ளது. வைரல் ஃபேக்டின் இந்த நிகழ்ச்சியில உங்களை வரவேற்கிறோம். இந்த ஆயுர்வேத மருந்து குறிப்பாக ஆண்களில் காணப்படும் இடி என்ற பிரச்சனையை அடியோடு நீக்க உங்களுக்கு உதவியா இருக்கிறது. உடலுறவு கொள்ளும்போது ப்ரீ இஜாகுலேஷன் டிஃபெக்ட், விந்தணுக்களை அதிகரித்து, அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க அந்த பிரச்சனைய முழுமையா இது குணப்படுத்துது. அப்படி சொல்லப்படும் வைரல் ஆகும் இந்த வீடியோவின் வாஸ்துக்களை நம்ம இப்போது தெரிந்து கொள்வோம். எப்படி நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இருக்கின்ற இந்த உறவை எல்லா பிரச்சனையும் இந்த மருந்தால போக்க முடியும். எப்படி ஆண்களிடம் அவர்களுடைய வீரியம் அதிகரிக்கிறது, டாக்டர்ஸ்கள் கூட எதனால ஆண்களின் சக்திய மற்றும் சந்தோஷத்தை அதிகப்படுத்துகின்ற இந்த மருந்தை அவங்க பிரிஸ்கிரைப் செய்யறாங்க. இந்த மருந்துடைய ரியாலிட்டி என்ன, இந்த வைரல் விழித்திடு இந்தியால பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், எந்த மருந்து பத்தி நாம இப்ப பேசிட்டு இருக்கிறோம்னா, திருமண வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கும் தம்பதிகளுக்கு இது மிகவும் முக்கியமான ஒண்ணா இருக்கு. இது ஆண்கள்கிட்ட இருக்கிற அந்த சூட்டை ஒரு வலிமையான சக்தியா மாத்துது. இந்த காரணத்தினாலதான் லிவ் முஸ்டாங்கின் வீடியோ மிகவும் அதிகமா வைரல் ஆகுது.
எல்லா ஃபேக்ட்ஸையும் தெளிவாக நாம இங்க ஆராய்ச்சி ரியாலிட்டியோடைய ரூட்ஸ்குள்ள போகி மற்றும் ஃபேக்ட்ஸ்களை உங்க முன்னாடி கொண்டு வர இந்த வீடியோவின் முக்கியமான லட்சியமாகும். அதனால நம்முடைய ரிசர்ச் டீம் எல்லா விஷயத்தையும் முழுசா ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கு முன்னாடியும் வீடியோவில கொடுக்கப்பட்டிருக்க நம்பரை கால் பண்ணி கஸ்டமர் கேர் கூட பேசினதுக்கு அப்புறம் இது நமக்கு தெரிய வந்திருக்கு, வீடியோவில கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பர்ஸ் சரியானதுதான். ஏன்னா இந்த நம்பர்ல இந்த மருந்துடைய ப்ரொடியூசர் கிட்ட பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டுள்ளது. அதனால நமக்கு தெரிய வந்திருக்கிறது என்னன்னா, ஆண் சக்தியை அதிகமாக்கும் இந்த மருந்து 100% ஆயுர்வேதத்தினால தயாரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம என்ன தெரிய வந்திருக்குன்னா, நிறைய மூலிகைகளை பயன்படுத்தி இந்த மருந்து தயாரிக்கப்பட்டது.
லிவ் முஸ்டாங் மீது நம்பிக்கை இருக்கிறது. ஆயுர்வேதத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு. இங்கு ரா மெட்டீரியல், அதாவது எல்லா மூலிகைகளும் பரிசோதிக்கப்படுது. கூடவே சரியான மாத்திரைகள் சரியான ஃபார்முலாவில ஆயுர்வேதத்தின் எக்ஸ்பர்ட் மூலமாக மேற்பார்வையில இந்த மருந்து தயாரிக்கப்படுது. தயாரிக்கப்பட்ட மருந்து இங்கு ப்ராப்பரா டெஸ்ட் செய்யப்படுது. மேலும் பல ஆயுர்வேத மூலிகைகள் இருக்கு, ஆனா அது பயனற்றது. லிவ் முஸ்டாங் தான் ஒரு பாதுகாப்பான சிறந்த மூலிகை.
ஆப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற ஒரு மிகச்சிறந்த மூலிகை முலாண்டோ இதுல இருக்கு. உங்களுடைய பார்ட்னரை சந்தோஷப்படுத்துறதுக்கு இதுல மிகச்சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்பவே ஆர்டர் செய்யுங்க உங்களுடைய ஆயுர்வேத மருந்து லிவ் முஸ்டாங்க.
முதலாவதா இந்த ஸ்டெப்ல கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனா சம்பந்தப்பட்ட இந்த ரியாலிட்டிய நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கல. அதனாலதான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க நம்ம எக்ஸ்பர்ட்டை தொடர்பு கொண்டோம். லிவ் மஸ்டாங் கேப்சியூல்ஸ பத்தி முழு விவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம இந்த விஷயத்த எக்ஸ்பர்ட்ஸ் கூட பேசி விவாதிச்சோம். அந்த விஷயத்துக்காக தான் இப்ப நம்ம கூட பேச ஸ்டுடியோல வந்திருக்காங்க டாக்டர் பிரபாகர் அவர்கள். வணக்கம் டாக்டர் பிரபாகர்.
வணக்கம்.
லிவ் மஸ்டாங் மருந்துனால லாபம் அடைஞ்சவங்க பல பேர் இருக்காங்க. இது நமக்கு தெரியும் மற்றும் இது நம்ம ரிசர்ச்ல கூட தெரிய வந்திருக்கு. இது என்ன சயின்டிபிக்கா? அப்படி இல்லைனா இந்த லாபம் எல்லாம் வெறும் சில காலத்துக்கு தானா? அப்புறம் இப்போ நியூ அட்வான்ஸ்ட் கேப்சியூல்ஸ் கோர்ஸ ஏன் அதிகப்படுத்துறாங்க? அது மட்டும் இல்லாம ஏன் லிவ் மஸ்டாங்க மட்டும் எல்லாரும் இவ்ளோ பவர்ஃபுல்லானதாக நம்புறாங்க? அப்புறம் இதனுடைய எனர்ஜிய பத்தி நீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பா சொல்றேன். வாஸ்தவத்துல இது மருந்தே இல்ல, ஆண்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். ஆண்கள் தொடர்பா இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு இதுவரைக்கும் தயாரிக்கப்பட்ட பெஸ்ட் மருந்துகள்ல இதுக்கு முதல் ஸ்தானம் கிடைச்சிருக்கு. ஆண்களுக்கு 18 வயசுல இருந்து 70 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உடல் வலிமை குறையறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. அவங்க வலிமையும் குறைவா இருக்கலாம். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு மிக அருமையா இதுல வேலை செய்யுது. அவங்களுக்கு லிவ் முஸ்டாங் கேப்சூல்னால அவங்க நினைச்சதை விட மிக அதிகமான நன்மைகள் கிடைக்குது. லிவ் முஸ்டாங் கேப்சூலோட சக்தி என்னன்னா மிகவும் அதிகமானது. இதுல சேர்க்கப்பட்டிருக்கிற மூலிகைகள் மிகவும் அதிக விலையுடையது. இந்திய நாடு முழுவதிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மூலிகைகள். இது தவிர ஆப்பிரிக்காவின் யுகாண்டாவுல காணப்படும் மூலிகைகள்ல ஒன்னான மிக சிறப்பா பேசப்படுற முலாண்டோ மூலிகைகள் இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த மருந்துல சேர்க்கப்பட்டிருக்கும் மூலிகைகள் மிக அருமையா வேலை செய்து உங்களுக்கு அருமையான முடிவுகளை சக்தியையும் கொடுக்குது. அது எப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க எப்பவுமே இது மாதிரி ஒரு சக்தியை பார்த்திருக்க முடியாது. இந்த லிவ்மோஸ்டாங் கேப்சூல்ஸை தினசரி உபயோகப்படுத்துவதால நீங்க உள்ளிருந்து ஸ்ட்ராங் ஆகுவீங்க. ஆண்கள்ல ஏற்படக்கூடிய வலிமையின்மை இதனால பூர்த்தி அடையுது. மிக அற்புதமான மருந்துகள்ல ஒன்னா இருக்கு. உடல் வலிமையை அதிகரிக்குது. ஒவ்வொரு முறையும் நீங்க சேரும்போது உங்களுடைய டைமிங்கை அதிகரிக்குது. உங்களுடைய உடல் வலிமையின்மையை போக்கி சக்தியை கொடுக்குது. நரம்புகள்ல ஏற்படும் தளர்ச்சி, விந்து சீக்கிரம் வெளியேறது அறவே இருக்காது. நரம்புகள்ல ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சு அதிக நேரம் வரைக்கும் பிரஷரை கொடுத்து உங்களுடைய முழுமையான இன்பத்துக்கான ஒரு சிறந்த மருந்தா இருக்கு.
இப்போ நீங்க இதெல்லாம் சொன்ன மாதிரி லிவ் மஸ்டாங் மருந்து ஏற்கனவே மிகவும் சக்திசாலியா இருந்திருக்கு. அப்புறம் எதுக்கு நமக்கு அட்வான்ஸ்ட் இம்ப்ரூவ் பேக் தேவைப்படுகிறது?
பாருங்க, லிவ் முஸ்டாங்ஸோட ரிசல்ட்ஸ் இதன் பயன்பாட்டாளர்களுக்கு மிக அருமையா இருக்கு. மேலும் லிவ் முஸ்டாங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா இதோட தேவைகள் இன்னும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. மேலும் யூசர்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா முன்பை விட இப்ப அதிகமாகவே ஆகியிருக்கு. People always expect more and better. அதனால லிவ் முஸ்டாங் முன்பை விட இப்ப அதிசிறந்த இதன் அட்வான்ஸ் கேப்சூல் தயாரிக்கப்பட்டு வருது. அதனால யூசர்ஸுக்கு அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக அதிக பெனிஃபிட்ஸ் இப்போ கிடைக்க போகுது.
டாக்டர் சார், ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்கு உங்களுக்கு. நிறைய பேரு சுகர் பேஷண்ட்ஸா இருக்கிறவங்க கூட இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூலை எடுத்துக்கொள்ள விரும்புறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த கேப்சூல் சேஃபானதா இருக்குமா? ப்ளீஸ் சொல்லுங்க சார்.
உண்மை என்னன்னா இந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல்ஸ் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்காக மிகவும் சிறப்பானது. சாதாரணமா சுகரின் காரணத்தினால ஆண்களுக்கு வலிமை குறையுது. முக்கியமா 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நல்ல சாப்பாட்டின் கூடவே லிவ் முஸ்டாங் கேப்சூல்ஸ் எடுத்துக்கிறதுனால நீங்க 70 வயசு வரைக்கும் கூட ஒரு சிறப்பான ஆக்டிவ் பார்ட்னரா ஆக முடியும். நரம்புகள் வலிமை அடைஞ்சு உங்களுடைய வலிமை குறைபாட்டை நீங்க உணரவே மாட்டீங்க. லிவ் முஸ்டாங் இது போன்ற ஆண்களுக்கும் மிகவும் பலன் தரக்கூடியது. யாருக்கு பிரச்சனைகள் அதிகமா இருக்கோ அவங்க இதை பயன்படுத்தினா கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். இது போன்ற பல பிரச்சனைகள் ஈடுபட்டு இருந்தவங்க லிவ் முஸ்டாங்க பயன்படுத்தினதுக்கு அப்புறம் ரொம்பவே வலிமை அடைஞ்சிருக்காங்க. கூடவே 70 வயசு வரைக்கும் லிவ் முஸ்டாங் அவங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இப்ப வைரல் ஆகி வரும் இந்த வீடியோல இன்னொரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. லிவ் மஸ்டாங்க பயன்படுத்திட்டு இருக்கவங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அவங்களுக்கு கூட இது மிகவும் உபயோகமா இருக்கு. இது உண்மைதானா சார்?
நிஜம்தான். அதிகப்படியான தம்பதிகளுக்கு குழந்தைகள் இல்லாமல் போறதுக்கான முக்கிய காரணம் ஆண்களிலிருந்து வெளியேற விந்துக்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவா இருக்கிறது அல்லது மிகவும் பலவீனமா இருக்கிறது. பெண்கள் கர்ப்பம் அடைகிறது இதனால ரொம்பவே கஷ்டமாயிடுது. இது போன்ற நேரங்கள்ல லிவ் முஸ்டாங் கேப்சூல்ஸ் பயன்படுத்துறதுனால அந்த எண்ணிக்கை அதிகரிக்குது. இதனால கர்ப்பம் தரிக்கிறது அதிகமாகுது. இது போன்ற குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு லிவ் முஸ்டாங் கேப்சூல்ஸ் பயன்படுத்துறதுனால ரிசல்ட் அதிகமா இருக்கு. அதனால குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த கேப்சூல்ஸ் மிகவே பயனுள்ளதா இருக்கு.
இந்த வைரல் வீடியோல இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. லிவ் மஸ்டாங் ஆண்களுடைய சக்திய அதிகப்படுத்துதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. விழித்திடு இந்தியா வைரஸ் நியூஸ்ல இப்போ இந்த விஷயத்த லிவ் மஸ்டாங் கேப்சூல பயன்படுத்தினவங்க கிட்ட அவங்க என்ன லாபத்தை அடைஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கொள்வோம்.
ஹாய், நான் ஒரு சாஃப்ட்வேர் எம்ப்ளாயி. ரீசெண்டாக எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஆனால் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் இருக்குது. அதனால் நான் ரொம்ப நேரம் செக்ஸ் பண்ண முடியாது. முதல்ல என் ஒய்ஃபு தன்னையே சந்தோஷப்படுத்தி என்னை ஃபீல் பண்ண வேண்டாம்னு சொல்லுவாங்க. நானும் அவ்வளோ ஃபீல் பண்ண மாட்டேன். போக போக அவங்களுக்கு திருப்தியாக இல்லை. அப்புறம் அவங்க சோகமாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் அப்படியே போயிடுச்சு. ஆனால் ஒரு நாள் என்னை பார்த்து நேராகவே சொல்லிட்டாங்க, நீ எந்த வேலைக்கும் ஆக மாட்டேன்னு திட்டிட்டாங்க. அவங்க திட்டுறதை என்னால் தாங்க முடியல. அவங்க பேச்சால் என் உள்ள ஆங்ஸைட்டி டிப்ரெஷனாக மாறிடுச்சு.
அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என் கொலீகால எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிது. இதுதான் லிவ் மஸ்டாங். இது ஒரு மூலிகை மருந்து. ராத்திரி தினம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு கேப்சூல் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு நாள் நானும் என் ஒய்ஃபு செக்ஸ் பண்ண ஆரம்பித்தோம். எப்பவும் போல் நான் சீக்கிரமாக முடிஞ்சிருவேன்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அன்னைக்கு நான் ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் செஞ்சேன் வாழ்க்கையில். என் பொண்டாட்டி கண்ணில் நான் சந்தோஷமான கண்ணீரை பார்த்ததுக்கப்புறம் இதுதான்டா உண்மையான ஆண்மத்தனம்னு நினச்சேன். அப்போ இருந்து நான் குனியவே இல்லை. என் ரேஞ்சில் விளையாண்டுட்டே இருக்கேன். என்னை போல யாரெல்லாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நான் இந்த ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதுதான் லிவ் முஸ்டாங். நீங்களும் இப்போவே ஆர்டர் பண்ணுங்க.
சில நாட்களாகவே நானும் என் புருஷனும் உடலுறவு கொள்ளும் போதெல்லாம் பல கஷ்டங்களை சந்திச்சோம். அவங்க சீக்கிரமாவே டயர்ட் ஆயிடுவாங்க. ஸ்ட்ரெஸ்னால ரொம்பவே சோகமா இருந்தாங்க. அதனால உடலுறவு கொள்ளும்போது எந்த இன்ட்ரெஸ்டுமே அவங்களுக்கு இல்ல. அதனால எங்க ரிலேஷன்ஷிப் ரொம்பவே கஷ்டப்பட்டது. தாம்பத்திய வாழ்க்கையில என்னால ஈடுபடவே முடியவில்லை. அப்பதான் எனக்கு டிவோர்ஸ் பத்தின ஒரு தாட்டும் வந்துச்சு. ஆனா எங்களுக்கு ஒரு மகன் இருக்கான். அவன் ஃபியூச்சருக்காக எதுவும் செய்யலனா நான் தினமும் என்னோட ஆசைய மறைச்சிட்டு தினமும் மனசால அழுதுட்டே இருந்தேன். அப்பதான் எனக்கு லிவ் மஸ்டாங் என்ற பேர்ல ஆயுர்வேத மருந்து ஒன்று சோஷியல் மீடியால பார்த்தேன். பயன்படுத்தின முதல் வாரத்திலேயே எங்களுக்கு ஒரு பெரிய டிஃபரன்ஸ் தெரிஞ்சது. என் ஹஸ்பண்ட் கிட்டேயும் ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது. அவங்க தனக்குள்ள ஒரு சக்தி மற்றும் உற்சாகத்தை அவங்களால உணர முடிஞ்சது. இப்போ என் ஹஸ்பண்ட் தினமும் என்ன சந்தோஷமா வச்சுக்கிறாங்க. லிவ் மஸ்டாங் எங்களோட ரிலேஷன்ஷிப்பை சந்தோஷத்துல நிறைச்சிருச்சு. Thank you live Mustang.
மார்க்கெட்ல மிகவும் அதிகமான ஆயுர்வேத மருந்துகள் இருக்கு. ஆனால் அதில் எந்த பயன்களும் இல்லை. லிவ் முஸ்டாங் ஒரு முழுமையான ஆயுர்வேத மருந்து. ஆப்பிரிக்காவுல மிகவும் அரிதா கிடைக்கக்கூடிய முலாண்டோ இந்த லிவ் முஸ்டாங்ல சேர்க்கப்பட்டிருக்கு. உங்களுடைய பார்ட்னரை திருப்திப்படுத்துறதுக்கு இது சக்தியை கொடுக்குது. இப்பவே ஆர்டர் செய்யுங்க இந்த ஆயுர்வேத மருந்து லிவ் முஸ்டாங்க.
10-15 வருஷமா சந்தோஷம் மற்றும் உற்சாகத்திலிருந்து தன்னை தூரப்படுத்திக்கிறவங்க மற்றும் உடலுறவிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்கின்ற இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸை பயன்படுத்தி உடலுறவிலிருந்து கிடைக்கும் சந்தோஷத்தை இப்போ அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சாட்டிஸ்பாக்சன் கிடைக்காதவங்க கூட இப்போ முழுமையான சாட்டிஸ்பாக்சனை அனுபவிக்கிறாங்க.
வணக்கங்க, என் பேர் ராஜாராம். வாழ்க்கையில சந்தோஷத்தை விட்டுட்டு நான் குழந்தைகளுக்காகவும் என்னுடைய எதிர்காலத்துக்காகவும் நான் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக என்னுடைய ஆசைகளை குறைச்சிட்டேன். இப்போ எனக்கு வயசு அதிகமானாலும் எனக்கு இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கான விருப்பம் இருக்க தான் செய்யுது. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், இல்லறத்தில் ஈடுபடணும் அப்படின்னு ரொம்பவே விருப்பம் இருக்கு. இதுக்கு என்னோட மனைவியும் ஒத்து போறாங்க. ஆனா எனக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை என்னன்னா, என்னோட உடல் இப்போது எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. என்னோட வலிமையின்மை எனக்கு நல்லாவே தெரியுது. என்னோட உடலும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்குது. வெறும் ஆசைகள் இருந்தா மட்டும் போதாது, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு சக்தியும் தேவைப்படும். அந்த சக்தியை அதிகரிக்க பலவிதமான மருந்துகளை நான் பயன்படுத்தினேன். எனக்கு வெவ்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டதுதான் மிச்சம். பலவிதமான ஸ்பெஷலிஸ்டுகளை நான் சந்திச்சு பார்த்தேன். ஆனா அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. தினம் தினமும் என்னோட நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டே போச்சு.
தனிமை என்ன வாட்ட ஆரம்பிச்சது. விரக்தியும் கூடவே வந்துருச்சு. ஆனா நான் என்னுடைய தோல்வியை ஒத்துக்கல. இப்ப நான் என்னோட முயற்சி வீண் போகல அப்படின்னு உணர்றேன். நான் ஒரு மூலிகை மருந்தை பத்தி கேள்விப்பட்டேன். லிவ் முஸ்டாங் ஆயுர்வேத மருந்து. பல மருந்துகளை நான் பயன்படுத்தி பார்த்தேன். இதையும் ஒரு தடவை பயன்படுத்தலாம்னு நினைச்சேன். இது என்னுடைய உடல் வலிமையை ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. எந்த வலிமையை நான் வாழ்க்கையில இழந்தேனோ அது எனக்கு இப்ப திரும்ப கிடைச்சிருக்கு. இவ்வளவு அற்புதமான லிவ் முஸ்டாங் ஆயுர்வேத மருந்துக்கு ரொம்பவே நன்றி சொல்றேன்.
என் கல்யாணத்துக்கு 7 வருஷம் ஆச்சு. இந்த 7 வருஷத்தில் நான் தினம் செக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சது எனக்கு இடி பிரச்சனை இருக்குன்னு. இது அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ்னால வந்திருக்கு. நாள் போக போக எனக்கு வாழ்க்கையே வெறுத்துருச்சு. வாழவே இஷ்டம் இல்லை. எனக்கு விருத்தி ஆயிடுச்சு வாழவே. என் பொண்டாட்டி அப்போ தான் சோஷியல் மீடியாவில் லிவ் மஸ்டாங் மூலிகை பற்றி படித்தாங்க. அப்புறம் எனக்கு சொல்லாமையே ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. எனக்கு சொல்லவே இல்லை. தினம் படுக்கிறதுக்கு முன்னே, தூங்குறதுக்கு முன்னே ஒரு கேப்சூல் நான் சாப்பிட்டேன். இப்போ நான் என் ஒய்ஃபை சந்தோஷப்படுத்த முடியுது. இதுக்கான கிரெடிட் லிவ் மஸ்டாங் மூலிகைக்கு தான் போகும்.
அது மட்டும் இல்லாம வயது கூட கூட ஆண்களின் வீரியம் தொடர்பான பிரச்சனைகள் கூடிக்கொண்டே போகிறது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பிரச்சனையுடைய ஆண்கள் கூட இந்த மருந்தை சாப்பிட்ட பிறகு லாபத்தை கவனிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இளமையான ஆண்கள் கூட தனது டைமிங் மற்றும் ஸ்டாமினாவை அதிகப்படுத்திக்க விரும்பிக்கிறாங்க. அவங்களுக்கு இதனால 100% ஹெல்ப் கிடைச்சிருக்கு. எல்லாத்துடைய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த லிவ் மஸ்டாங்க ஆர்டர் செஞ்சு பயன்படுத்தினவங்க இப்ப வரைக்கும் எந்த யூசருமே இதை ரிட்டர்ன் பண்ணவே இல்ல. அற்புதமான குவாலிட்டி மட்டும் இல்லாம இது சக்சஸ்ஃபுல் ரிசல்ட்டையும் தருது. வைரல் ஃபேக்ட் நிச்சயமா சொல்லுது, லிவ் மஸ்டாங் தொடர்புடைய சோஷியல் மீடியால வைரல் ஆகி கொண்டிருக்கும் எல்லாமே நிஜதான். நீங்க இப்போ லேட் பண்ணாதீங்க. இன்னைக்கே டிலே இல்லாம இந்த மருந்தை ஆர்டர் பண்ணுங்க. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸ் நம்ம ப்ரோக்ராம்ல தெரிய வந்திருக்கு. லிவ் மஸ்டாங் கேப்சூல்ஸ் உடைய லாபங்கள் 100% முழுமையானது. Thank you for வாட்சிங் வைரல் ஃபேக்ட்.